Shahid. ஆ, கதை சொல்லுமா. என்ன கதை சொல்லு.
ஒரு ஊர்ல என்னைய மாதிரி ஒரு இளநீ இருந்துச்சா.
ஆ. இளநீ. ஆ, ஓகேம்மா.
அதே மாதிரி ஒரு பையனும் இருந்தான். அந்த பையன் சாகித் மாதிரி இருந்தான்.
ஆ.
ஒரு இளநீ இருந்துச்சு.
ஆ. ம்.
அதை குடிக்கலாம் பார்த்தா அவனுக்கு தாகமா இருந்துச்சு.
ம். ம். ம்.
அதனால அவன் கோவிச்சுக்கிட்டான்.
ம்.
அந்த பள்ளி இருந்த தெரியாம.
ஆ.
அதனால நாளைக்கு அவன் பிறநாளைக்கு கொண்டாடுனாங்க.
ம்.
அப்புறம் ஒரு சிங்கம் வந்து எல்லா பத்தியும் கடிச்சிச்சா.
ஆ, அப்புறம்?
கடிச்சு கொண்டாடிருச்சா.
அந்த காக்கா கதை சொல்லுமா.
ஒரு காக்கா தண்ணி குடிக்க வந்துச்சா.
ம்.
தண்ணி குடிக்க ஆள நிறையா கல் எடுத்துட்டு வந்து அதுக்குள்ள போட்டு குடிச்சிச்சா.
ம். ம். ஆ.
நிறையா தண்ணி ரொம்ப இருக்கு போ- ரொம்ப உடனே
ஆ. ஆ. தண்ணிய
தண்ணி குடிச்சிச்சா.
அந்த சிங்க சிங்க கதை சொல்லுமா. சிங்கம் கதை. மாமா லாஸ்ட்டா சிங்கம் கதை. சரி, ஓகே.
பத்து பத்து பத்து.
போதுமா? ம், சொல்லுமா. காக்கா கதை சொல்லுமா.
காக்கா காக்கா குயிலே, காக்கா காக்கா கை தட்டு, காக்கா காக்கா கூயே, காக்கா காக்கா மரத்துல ஏறு.
ஆ. ம். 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 காக்கா கதை சொல்லுமா. ஒரு ஊர்ல காக்கா இருந்துச்சு அது.
ஒரு ஊர்ல காக்கா இருந்துச்சா.
ஆ.
அப்ப பாட்டி வந்து வடை சுச்சான்.
ஆ.
அந்த காக்கா வந்து வடையை தூக்கிட்டு போச்சான்.
அப்புறம்?
அப்புறம் வந்து ஆ, அங்க வச்சிருச்சான்.
ம். ம்.
வச்சுட்டு போயிடுச்சான்.
ம்.
அந்த காக்கா என்ன பண்ணுச்சு, அப்புறம் உட்காந்துச்சான்.
ம். ம்.
அப்புறம்
சரிம்மா, நீ சிங்க கதையை சொல்லிடுமா. சிங்கம் கதை.
சிங்கம் என்ன பண்ணுச்சுன்னா வாயை தூக்கும்.
ஆ. ம்.
அப்புறம் அங்கேயே உட்காந்துக்கும்.
ஆ.
உட்காந்துருக்கு அங்க போயிடும் வாய்க்கிட்ட.
ஆ. ஆ. ஆ.
ரெண்டு பேரும் சண்டை போட்டுருக்காங்க.
ஆ.
அப்போதே நாய்க்கு பால் பண்ணுவாங்க யாராச்சும்.
பால்கோவாவா? ஆ, சரி சரி, பால்கோ போடுவாங்க. ஆ.
அப்புறம் வந்து அது சோறு தின்னும்.
ம்.
சோறு தின்னுச்சு எங்காச்சும் போயிடும்.
ம்.
அடுத்தது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சண்டையா இந்தியா நாய்க்கும்.
அதை சொல்லுமா. இது சிங்கா வேற வேற ஏதாவது கதை சொல்லுமா.
அது சொல்லு.
வேற கதை.
அதான் இந்தியா கதை.
சரி சரி, வேற ஏதாவது சொல்லுமா.
அப்புறம்
ஆ, உனக்கு தெரிஞ்ச கதை சொல்லுமா. உனக்கு பிடிச்ச கதையை சொல்லுமா.
எனக்கு இந்தியா பிடிக்கும்.
ம், சொல்லுமா.
அப்புறம் வந்து
ஆ.
முழியா முழியா அங்க இருக்கா.
ஆ.
அப்புறம் வந்து என்ன பண்ணிச்சான்,
ஆ, அங்கே பார்த்து சொல்லுமா. ஆ.
அப்புறம் என்ன பண்ணிச்சிட்டு வேணுமா உட்காருந்துச்சு.
ஆ. ம்.
அந்த புக்கை படிச்சுட்டு அது தூங்கிடுச்சு, உள்ள போயிடுச்சு.
ம். ஆ. ம்.
அப்புறம் வந்து அங்க வாய் கூட உட்காந்துச்சு.
ம். ம்.
உட்காந்துட்டு அப்புறம் திருப்பி உட்காந்துச்சு.
ம். ஆ, அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
டால்ஃபின் டால்ஃபின் கதை.
டால்ஃபின் என்ன பண்ணுச்சு தெரியுமா?
ஆ.
அப்புறம் வந்து
ஆ.
நீ சொல்லுமா, நீ அங்கே பா சொல்லுமா.
தண்ணியில டால்ஃபின் மூணிச்சான்.
ம்.
அப்புறம் வந்து ஒரு நாள் தூங்கிச்சான், அங்க இருந்துச்சான், ஆத்துல போயிடுச்சான்.
ம். ம். ஆ. ம்.
சரிங்களா?
ம். ம்.
அப்புறம் வந்து பாட்டி வந்தாங்களாம்.
ம். ம்.
பாட்டி வந்து என்னாச்சு பண்ணிச்சான், அடிக்குதான் டால்ஃபின்ல.
ம். ம். ம்.
அது பேண்டுட்டு ஓடி போயிடுச்சு.
ஆ.
பாட்டியும் அப்புறம் சமைக்கிற துரத்திட்டே
துரத்திக்கிட்டே வந்தாங்களாம்.
சரி வாங்க, நீங்கள் வா, நீ வா, டால்ஃபின் கதை சொல்லு, வா வா.
வந்தாங்களாம்.
எனக்கே தெரியாது,
சரி சரி, அடி போ. நீ வாமா, நீ அந்த கதையை சொல்லுமா. சரி சொல்லுமா.
அப்புறம் வந்து
நான் சொல்றேன்.
ஆ சொல்லுமா.
பேண்டு அங்க தண்ணிக்குள்ளே இருக்கு ஒரு நாள்.
சரிம்மா.
பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு சண்டை. அதனால இந்தியா நாயி பாகிஸ்தானை சாவடிச்சு அது
ஆ இப்போ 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 எதுன்னு சொல்லு. ஆ சொல்லுமா. ம்.
அப்ப
ஜெயிச்சு பைசா ஆகிடுச்சு.
ம்.
அப்ப டால்பின் இந்தியாவும் ஜெயிச்சிருச்சு.
ஆ இல்லைம்மா, நான் ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கிறேன், அதுக்கப்புறம் கதையை சொல்லுங்கள். ஆ ஆ இப்போ சொல்லுங்கள். ஆ வை அந்த பாகிஸ்தான் கதை சொல்லுமா, சொல்லு.
டால்ஃபின் என்ன பண்ணுச்சு தெரியுமா?
ம்.
அந்த தண்ணிக்குள்ள ஊனிச்சு அப்புறம் வந்து ஓடி போயிட்டு இருக்க.
ஆ. ம்.
ஏய் அது இந்தியாவுக்கும்
ஆ.
அப்ப அது முயலை
பாகிஸ்தானுக்கும் சண்டை வந்துச்சு.
ஆ.
இந்தியா வீடு ரெண்டும் சண்டை போட்டுக்கிச்சு.
முயல் என்ன முயல் என்ன பண்ணிச்சுன்னா அது சோறு
ஆ.
இந்தியா
தின்னுட.
ஆ.
அப்ப அவங்க வீட்டுக்கு போச்சு.
பாகிஸ்தானை சாவடிச்சு அதுக்கப்புறம்
யாராவது ஒரு ஆள் கதை சொல்லுங்கம்மா, ஒரு ஆள் சொல்லுங்க.
நான் நான் சொல்றேன், இந்தியா.
ஆ சரி சொல்லுமா. அது கொடு, மைக் கொடுமா, மைக் கொடு. ஆ சொல்லுமா. இது பிடிச்சிக்கோ. ஆ பிடிச்சிட்டு வாய்க்கிட்ட கரெக்டாக வச்சுக்கோ. ஆ சொல்லுமா.
அப்புறம் வந்து
ஆ.
இந்தியாவை சாவடிச்சுட்டான்.
ஆ ஏம்மா
இந்தியாவை சாவடிக்கல,
இந்தியா சாவடிக்கல, வேற ஏதாவது சொல்லுமா.
பாகிஸ்தானை சாவடிச்சுச்சா.
பாக்கி பாகிஸ்தானை சாவடிச்சுட்டான்.
ஆ.
அது அமைதியா இருந்துச்சு. அப்புறம் வந்து அது எந்திரிச்சிச்சு,
இந்தியா இந்தியா ஜெயிச்சிருச்சு.
ம். ம்.
இந்தியா ஜெயிச்சிருச்சு.
ம்.
அப்புறம் வந்து அந்த பைக் என்ன பண்ணுச்சுன்னா போட்டியில வச்சுட்டாங்க.
ஆ.
போட்டியில வச்ச போதும் அது ஊண்டிச்சான்.
ஆ. ஆ.
அப்போ ஒரு கதை,
இந்தியா இந்தியாவுக்கு பிரைஸ் தந்தாங்க.
நீ இங்கே வா, இங்கே வந்து சொல்லுவா, வா.
அப்ப ஒரு கதையை சொல்லலாமா?
ஆ. ஆ. ஆ.
கதையை சொல்லிட்டு அப்புறம் ஜெயிக்கலாமா?
ஆ. ஆ.
ஜெயிக்கும் போது கிஃப்ட்டு தருவாங்களாம்.
ஆ.
கிஃப்ட்டு தந்துட்டு என்ன வீட்டுக்கு போறாங்களாம்.
ம்.
வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டு வருவாங்களாம்.
ம்.
அப்ப காலைல அடிச்சு போட்டா ஒரு நாய் என்ன பண்ணுச்சு தெரியுமா?
ம். ம்.
சாப்பாடு சாப்பிடு நாய், எல்லாமே சாப்பிடு.
ம். ம். ம்.
அது வெயிட்டுக்கு வலிக்குதான்,
நான் தரேன்.
ம்.
இது
ஹாஸ்பிட்டல் கூட்டி போனாங்க.
ம்.
இது எப்படி பண்றதுன்னு பாக்குறேன்.
அப்புறம் வந்து எல்லாமே சண்டை போட்டுச்சுங்க நாய்ங்கன்னா.
ம். ம்.
நாய்ங்க சண்டை போட்டுட்டு யாரோ சோறு வச்சாங்களாம் ரெண்டு நாய்க்கு.
ம். ஆ. வேற ஏதாச்சும் டால்ஃபின் கதை சொல்லுமா.
டால்ஃபின் என்ன பண்ணுச்சுன்னா தண்ணி உள்ள உந்துச்சு.
ஆ. ஆ.
அந்த பாட்டி என்ன பண்ணுச்சுன்னா,
டால்ஃபின் தண்ணிக்குள்ள தானம்மா இருக்கும்.
ஆமா டால்ஃபின் தண்ணியிலலாம் உந்துருக்கும்.
ஆ.
அப்புறம் வந்து அது காலில் இருந்துச்சு, பல்லு வலிக்குது, எங்காச்சும் போவோம்.
ம். ம். ம்.
அப்ப வீட்டுக்கு வந்துடுமா. அவங்க அம்மா என்ன பண்ணுனா சோறு போடுமா.
ஆ. ஆ. ஆ.
சோறு போட்டுட்டு என்ன பண்ணுவான் தெரியுமா?
ஆ, அத்தாக்கு ஒரு முத்தம் குடுத்துட்டு கதைய சொல்லுமா அப்படியே. ஆ சொல்லுமா.
அப்புறம் வந்து என்ன பண்ணுச்சுன்னா படுத்து தூங்கிட்டு காலைல என்ன பண்ணு வேலைக்கு போதும்.
ஆ. ஆ.
அவங்க அம்மா வந்து சொல்றாங்க, அம்மா நான் போயிட்டு வரேம்மா அப்படி சொன்னாங்க.
ஆ. ம்.
அப்புறம் வந்து ஒரு கதையை சொல்றேன்.
இங்க வா. ம். ம். ஆ.
அப்ப
காக்கா காக்கா கதை சொல்லிருமா.
காக்கா கதை ஓடிச்சான்.
ம்.
காக்கா வந்து என்ன பண்ணுச்சு தெரியுமா?
ஆ.
அது ஓடிச்சான்.
ஆ.
ஓடுற கண் பண்ணுமா, அது மயங்கி ஊண்டிச்சான்.
ஆ.
மயங்கி ஊண்ட கண்மா எந்திரிச்சான். அவங்க வீட்டுக்கு போயிட்டான்.
ஆ. ஆ.
அதுவும் துரத்திட்டு வந்தாங்க.
ஆ.
அதுவும் சத்துச்சான்.
ஏம்மா?
அது தெரியல, அது ஆஸ்பத்திரி கூட்டு போட்டாங்களாம்.
ஆ. ஆ, ஆ. கதவு சாத்து.
போலீஸ் அவங்கள புடிச்சிட்டு போறாங்களாம்.
ஆ அப்புறம்? அம்மா அந்த இது முயல் முயல் கதை, முயல் ஆம கதை.
முயல் என்ன பண்ணுச்சுன்னா அப்புறம் வந்து முயல் சத்துச்சான்.
ஆ. ஆ. ஏம்மா எடுத்தோனே முயல் சாவுது? கதை சொல்லுமா நல்ல கதையா.
நிறைய என்ன சொன்னா,
சரி, சரி சொல்லுமா, சொல்லுமா. சாரி. ஆ.
அப்புறம் வந்து அந்த முயல் அத்தாட்டி சாப்பிடுற சாப்பிட்டோன்னே எந்திரிச்சா அது திரும்ப திரும்ப எந்திரிக்கும்.
ம். ம். ஆ.
அது ராசம் ஆகும்.
ஆ ஓகே. அதுக்கு என்ன சாப்பாடு குடுத்த?
அப்புறம் என்ன
முயலும் முயலும் ஆமையும்.
ஆமையும் என்ன சாப்பிட்டு சோறு ரெண்டு பேரும் சாப்பிடுவாங்க.
ஆ. அ முயலும் ஆமையும் சோறு சாப்பிடுமா?
ஆமா,
வேற ஓகே. ஆ.
அது பசிதான் திரும்ப திரும்ப சாப்பிடுறான்.
ம். ஆ.
அது சண்டை போட்டுக்கிறான். எனக்கு தான் அந்த தட்டு, எனக்கு தான் அந்த தட்டு, திரும்ப சண்டை போட்டுருக்கான்.
ஓ! தட்டுக்கு சண்ட போடுது பிளேட்டுக்கு. ஆ, ஆ ஓகே, ஓகே.
ஆ அப்புறம் வந்து ஒரு புக்கில் படிக்கிறான்.
ம். ஆ, ஆ ஓகே. எந்த புக்குமா?
அந்த புக்கு ஆ
ஆ இந்த புக்கு. ஆ. ஆ சரிம்மா. இந்த புக்க படிக்குதாம். ஆ. அதுல என்ன இருக்காம்?
அல்ல பூனையும் அல்ல டால்ஃபினும் அல்ல இதுவும் இருக்கும் மீனும்.
ம். ஆ. ஆ. ட ஆ சரி.
அதுல குக்கு குக்கு பிடிப்பாரு.
ம்.
அது சொல்ற
என்ன பாட்டு பாடுமா? அந்த பாட்டு பாடு.
குக்கு குக்கு
குக்கு.
குக்கு அப்படி.
குளிப்பா
ஆ.
அப்புறம் கை
ஆ.
குக்கு குக்கு குளிப்பாட்டு
குக்கு குப்பாட்டு கை தட்டு கட்டு தட்டு.
ஆ. ஆ.
அப்புறம் ஒரு
குக்கு குக்கு குளிப்பாட்டு
கொடுப்பாட்டு அது
ஆ. அத்தாக்கு ஒரு முத்தம் கொடுத்து சொல்லுமா கதையை. ஆ சொல்லுமா.
குப்பு குப்பு குப்பா.
ஏம்மா வாயை தொடச்சுக்கிற? ஆ ஆ சொல்லுமா சொல்லுமா.
அப்புறம் வந்து ஒரு முடி வளர்ந்துச்சியா.
ஆ ஆ அத்தா ஒரு முத்தம் கொடுத்துறேன். ஆ ஆ
முடி வளர்ந்ததுக்கு அப்புறமா என்ன பண்ணுச்சான், அது ஊர்ல
கதை முடிஞ்சா? ஆ ஆ
ட்ரெயின்ல போச்சான்.
ஆ
வடை சாப்பிட்டுச்சான்.
ஆ
வடை சாப்பிட்டுச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி சொல்லு சொல்லு சொல்லு.
என்ன பண்ணுச்சான்,
ஆ ஆ
அப்புறம் வந்து என்ன பண்ணுச்சான், ஒரு துப்பாயால அந்த கடை ஊண்டுச்சான்.
ஆ ஆ
மறுபடியும் கொட்டுச்சான்.
சரி, இவன் என்ன கதை சொல்கிறான் பாப்பா? நீ என்ன கதை சொல்லு. சொல்லுமா கதை சொல்லு. காக்கா கதை சொல்லு. சொல்லுமா காக்கா கதை சொல்லு. சொல்லு காக்கா கதை சொல்லுமா. சரி நீயே சொல்லுமா, அவனுக்கு தெரியாதுல்ல.
அப்புறம் வந்து முடி வளர்ந்துச்சான். முடி வளர வளர அந்த நாய் வந்து சண்டை பத்துவான்.
ஆ
மோர் சாப்பிட்டுச்சான்.
ம் ம்
மோர் சாப்பிட்டுச்சான். மோர் சாப்பிட்டோம்னா வெளியில ஃப்ரெண்டு கூட எல்லாம் போயிடுச்சுங்க.
ஆ
ஊருக்கு போயிருந்தான்.
அவனோட கொச்சிச்சு பாரா.
ட்ரெயின்ல போய் அவங்க அம்மா கூட வடை சாப்பிட்டுச்சான்.
இதோ
வடை
சரி சரி.
அங்க பாரு.
சாப்பிட்டு கிளம்பி வீட்டுக்கு வந்துச்சுங்களாம்.
ஆ ஆ
ஃபோன் பார்த்தாங்க திடீர்னு.
ஆ
காலைல தூங்கி எழுந்திரிச்சோன்னா வெளியில போறாங்களாம்.
ஆ ஆ
அப்பா அவங்க கொண்டை தூக்கி போறாங்களாம். தூக்கி போட்டதும் அப்புறம் என்ன பண்றா தெரியுமா?
ம் ம்
அப்புறம் வந்து ஆர்வ பாப்பாங்களாம்.
ம்
அவங்க அம்மா படிக்க வைக்காங்க.
ம்
அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, அவங்க தூங்க எழுந்து தண்ணி குடிக்கிறாங்களாம்.
ம் ம்
மூஞ்சி கழுவி ஏதாச்சும் போறாங்களாம்.
ம் போதுமா?
அப்புறம் வந்து
ம் கதை முடிஞ்சான்னு சொல்லுமா.
பழம் முடிஞ்சிச்சு.
அவங்கள்ட்ட சொல்லுமா கதை முடிஞ்சு அடுத்த கதையை நான் அடுத்த வாரம் சொல்கிறேன்னு.
அத்தாசம் வந்து கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
<laughs> அத்தாக்கு ஒரு முத்தம் கொடுத்துட்டு கதையை முடிச்சிருமா. ஆ டாட்டா சொல்லிடுமா. டாட்டா.
டாடா, பாய்.
ஆ.